அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Mayu. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? சுகமாக இருக்கீங்களா? கண்ணால் காணொலியில் கண்டிருக்க மாட்டீங்க. இன்றைக்கு காணொளி தனியைத்தான் எடுப்போம்ன்று நிற்கிறேன். பார்ப்போம். இன்றைய காலம் சனிக்கிழமை. மனுஷன் நித்திர கூட கொள்ள விடாமல் அலும்புங்க அலும்புங்கன்னு வெளியே காத்தால எழும்பி எங்கே போகிறோம்ன்றதை நீங்கள் காணொலியில் பார்த்து கேட்கல உங்களுக்கு தெரியும் நாங்கள் எங்கே போகிறோம்னு. Thiru வரமாட்டான் நினைக்கிறீங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் Thiru. ஸோ நேற்று நான் காணொலியில் சொல்லியிருப்பேன் தானே, சனிக்கிழமை தான் மறுபடியும் Mayu வருவாருன்னு. அதே மாதிரி வந்துட்டாரு. இந்த தொப்பி ஒரு மாதிரியா இருக்கு, என்ன தொப்பி ஏன் போட்டிருக்கோம்னு நினைப்பீங்க, அதெல்லாம் சொல்ல முடியாது, சில காரணங்கள் இருக்கு. ஸோ எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட காணொலி பாருங்க. அது எங்களுக்கு ஒரு
ஊக்கத்தையும் ஆதரவையும் தரும்னு சொல்லிக்கொண்டு.
ஸோ வாங்க என்ன காணொலின்னு பார்க்கலாம். எனக்கும் ஆசைதான் செகண்ட் சர்ப்ரைஸ், அதாவது முக்கியமான சர்ப்ரைஸ் இன்றைக்கு சொல்லணும்னு. ஆனால்
காலநிலை சூழ்நிலை
காலநிலை சூழ்நிலை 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 இன்னும் லெட்டர் வரல.
சூழ்நிலை
அது என்ன விஷயம்னு, என்னடா இது லெட்டருக்காக ஒரு நல்ல விஷயமானு நீங்க யோசிப்பீங்க யோசிப்பீங்க யோசிக்கணும். என்ன இப்போ நாங்கள் எங்கே போய்கிட்டு இருக்கோம்?
பெட்ரோல் அடிக்க.
காருக்கு பெட்ரோல் போட. எங்களுக்கு பெட்ரோல் போட இயலாது, காருக்கு பெட்ரோல் போட போய்கிட்டு இருக்கோம். ஸோ Mayu இப்போ காட்டுவாருங்க எப்படின்னு.
இங்கெல்லாம் தெரியும் தானே, இல்லை நாங்களே தான் எல்லாம் செய்யணும். பெட்ரோலா டீசலா என்னன்றதை பார்த்து இந்தாங்க உங்களோட பேக்
பேக்
பெட்ரோல் எல்லாம் அடிச்சுட்டு நாங்கள் போகிற இடத்துக்கு போயிட்டு அங்கே எதுங்களும் காணொலி தொடரும். திருவுக்கு தெரியாத வீடியோ எடுக்கிறது பாருங்க.
செங்காலம் பூவே வந்ததும் தென்றல் என் மீது மோதுதம்மா.
கேமராக்கு முன்னால் எப்படி இருப்பா, கேமராக்கு பின்னால் எப்படி இருப்பா, ஒரே மாதிரி தான் இருப்பா கிட்டத்தட்ட. இந்த நம்பர் 2 பெட்ரோல் பாவம்.
தெய்வம் கொஞ்ச வீடு வீடு இருக்கு,
பெட்ரோல் அடிச்சுட்டு எவ்வளோ அடிக்கமோ அடிச்சுட்டு சசையில் போய் நம்பரை சொல்லுங்க சரி
என்னை கேட்டு தாய் தந்தை படைத்தாரா, இல்லை என் பிள்ளை என்னை கேட்டு பிறந்தானா.
பார்த்து கொண்டீங்க.
நானே தங்கச்சி ஒன்றால் போ தின்றால் போச்சு இதுதான்.
அக்கா எங்கே போறீங்கோ? கண்ணாடியெல்லாம் அடிச்சு கொண்டு
வெயிலா இருக்கு தானே. நாங்க இப்ப ஒரு மாகாணத்தை விட்டு இன்னொரு மாகாணத்துக்கு போய் கொண்டிருக்கோம். ஏன்னு சொல்லுங்க பாப்போம்.
பார்க்குறாக்கள் எல்லாம் குழம்பு போகிறாங்க. ஆகுண்டா கார் எடுத்துட்டு மாகாணம் விட்டு மாகாணம் ரோட்டையும் காட்டி கொண்டு. ஆனால் இன்றைக்கு வித்தியாசம் பாருங்க, நாங்கள் போய்க்கல சூரியன் இருக்கு மேலே.
மற்றபடி என்ன கீழே இருக்கிற
சூரியன் தெரியாது. இன்றைக்கு அப்படியே நாங்கள் போகிற கண்ணு கடிச்சு கொண்டிருக்கோம்.
காலங்காத்தால இல்லை, அதாவது சனிக்கிழமையில உண்மையில எல்லாரும்
காலங்காத்தால சூரியன் உச்சிக்கணும். சூரியன் இப்போ நடுவில் நிற்கிது, கிட்ட வந்து நடுவு கிட்ட.
இல்லை உண்மையில என்ன செய்வாங்க, தூங்கிட்டு இருப்பாங்க இந்த டைமுக்கு. நாங்கள் எங்கே போய் கொண்டிருக்கோம்? வேற வாகனத்துக்கு போய் கொண்டிருக்கோம். ஏன் எதுக்கு? அதான் ஒரு வீடு வந்துருச்சு, நிறைய வேலை இருக்கு. நான் நேற்று நான் காணொலி ஒன்று எடுத்திருப்பேன், அதே இதில் அட்டாச் பண்ணுறேன். நேற்று வந்து Mayu பாத்ரூம் ரெனோவேட் பண்ணுவாங்க.
அரே
பாத்ரூம் வந்து ரெனோவேட் பண்ணுவாங்க.
ஆ
லைக் பாத்ரூம் மீன்ஸ் அந்த
கொமர்ஸ் அதில்
அந்த ஃப்ளஷ் பண்ணுறது மாற்றி விட்டவங்க.
ம்
புதுசாக கேட்டவங்க புதுசாக கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணுவேன். நான் சொன்னேன் இப்போதைக்கு இதை மட்டும் சேஞ்ச் பண்ணி விடுங்க, அது போதும்னு. இன்னொரு விஷயம் சொல்லணும் என்ன,
அந்த
பின்னுக்கு ரெண்டு பைக்காரங்க வராங்க பாருங்க. ஒன்று என்னோட சைட்டில் காட்டலாம், இன்னும் உங்களோட சைட்டில் காட்டலாம். ரெண்டு பேரும் தெரியுதா?
ஒன்று தான் தெரியுது.
ஒன்று தான் தெரியுது. பாருங்க, ஓவர்டேக் எடுக்க. நவராத்திரி தொடங்குது, அப்புறம் கௌரி வருது, கௌரிக்கு அப்புறம் ஸ்கந்த சஷ்டி. ஸ்கந்த சஷ்டி தொடங்கி முடிகிற கட்டத்தில் பாசல்ல ஹெர்ப்ஸ் மெஸ்ஸையும் தொடங்க போகுது. ஸோ கண்டிப்பாக சுவிஸில் இருக்கிறவங்க பாசலுக்கு வாங்க. 2 கிழமை அந்த ஹெர்ப்ஸ் மெஸ்ஸை நல்லா இருக்கும். எங்களோட ஜாயின் பண்ண போகிறவங்க எங்களுக்கு கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. என்ன Mayu?
ஏ
மோஸ்ட்லி சாட்டர்டே தான் மயுக்கு செட் ஆகும். ஸோ சாட்டர்டே ஒன்று நாங்கள் ஹெர்ப்ஸ் மெஸ்ஸுக்கு போகிற பிளான் இருக்குது. ஸோ நீங்களும் எங்களோட ஜாயின் பண்ண போகிறீங்கன்னா வந்து ஜாயின் பண்ணுங்கள். இப்போ என்னதுக்கு நீங்கள் வேறு மாநிலத்துக்கு போய் கொண்டிருக்கீங்க?
அதை இப்போ சொன்னால் வீடியோக்கு சுவாரஸ்யம் இல்லையே.
அதான் வீட்டு வேலைன்னு சொல்லியாச்சு. அதே உங்களோட சிட்டியில் கிடைக்காதா?
சரியா மலிவாக இருக்கும்.
சோறு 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 தான் முக்கியம். என்னன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போக வேண்டிய நிலைமையே இருக்கு. ஏன் தெரியுமா? 9 மணிக்கு அப்பாயின்மெண்ட் வச்சது. அதான் மயூர் தான் வச்சவர்.
9 மணிக்கு வருவோம்னு சொன்னான்.
வருவோன்னு சொன்னீங்களா? ஏன் என்ன மட்டும் காட்டிக்கிட்டு இருக்கீங்க?
ரொம்ப
ஏற்கனவே கருப்பு, இதுல ஃபுல்லா ஒண்ணுமே தெரியல.
எனக்கு கண்ணே முழிக்கலாம், சூரியன் அடிக்கிறார் கண்ணுக்கு.
கண்ணு கடிக்காம வேற எங்க அடிக்கணும் உங்களுக்கு? Mayu, நீங்க இன்னைக்கு டபுள் மீனிங்லேயே எல்லாத்தையும் பேசுறீங்க Mayu.
கண்ணுக்கு அடிக்கிறேன்னா டபுள் மீனிங் என்ன? கண் திறக்கல, கண்ணுக்குள்ள குத்துது சூரியன்.
இங்க நான் நேற்று ஒன்று சொல்லியிருந்தேன், உப்பு இல்லாத பண்டம் குப்பையில போகும்னு. அது அப்படியா சொல்றது?
உப்பில்லா பண்டம் குப்பையிலே, உப்பிண்டா பண்டம் குப்பையிலே, குப்பையிலே.
என்ன குப்பை? அதுக்கு மீனிங் என்ன?
உப்பில்லாத பிரயோசனம் இல்லை. சோறு குப்பிலேண்டா டேஸ்ட் இருக்கு.
ஆனா யாரும் கமெண்ட் போட்டிருந்தாங்க, உப்பு இல்லாத பண்டம் குப்பையில போகும்னு ஏதோ.
உப்பில்லா பண்டம் குப்பையிலே. அது சரி, உங்களுக்கு மிஞ்சுக்கு தமிழ் தெரியாது.
இல்ல தெரியாது.
புதினா,
புதினா மின்டா? நோ,
புதினா தான் மின்ட்.
பெப்பர்மின்ட் என்ன?
எல்லாம் ஒன்று தான். பெப்பர்மின்ட்ன்றா அந்த பெப்பர்மின்ட் டொப்பி செஞ்சபடியாக தான் அது பெப்பர்மின்ட்னு வந்தது.
இல்ல இல்ல, மின்ட் இருக்கு, பெப்பர் மின்ஸ் இருக்கு, ரெண்டு இருக்கு, ரெண்டில இருக்கு.
ரெண்டும் ஒன்று தான், ரெண்டும் ஒன்று தான் கிட்டத்தட்ட.
சரி, மின்ட்டுக்கு என்ன தமிழ்?
புதினா,
புதினா. புதினா வேற, கொரியண்டர் ஒண்ணு. புதினான்றதப்ப கொரியண்டரப்பா.
அது கொத்தமல்லி.
ஐயோ என்ன குழப்பிட்டாரே.
கொத்தமல்லி இல்லை.
ஸோ ஆஃப்டர் லாங் டைம் மயுவை காண்றீங்க காணொலியில.
எத்தனை ஆயிரம் மரக்கறியோட வேலை பார்த்துருப்போம், நீங்கள் எங்களுக்கு சொல்கிறீங்க.
என்னது?
எத்தனை ஆயிரம் மரக்கறிகளோட வேலை செஞ்சுருப்போம்.
சரி, எத்தனையோ ஆயிரம் வேணாம், ஒரு 20 மரக்கறி சொல்லுங்க பார்ப்போம்.
சைனீஸ் மரக்கறியா வடை என்ன மரக்கறியில் கன வகை மரக்கறி இருக்குது. மலை நாட்டு மரக்கறி என்றால் அப்கண்ட்ரி வெஜிடபிள்ஸ், குளிர் டூட்டியில் வைக்கிறது.
ம், எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. 20
ட்ரை கண்ட்ரி வெஜிடபிள்ண்டா இங்கே வட மாகாணம் யாழ்ப்பாணம், அனுராதபுரம், அம்பாந்தோட்டம் அந்த பக்கத்தில் வர மரக்கறிகள் இருக்கு.
அதெல்லாம் தேவையில்லை Mayu.
அதாவது கத்தரிக்காய், வெண்டிக்காய், புடலங்காய், பைத்தங்காய், பூசணிக்காய், சுரக்காய், அவரைக்காய், போஞ்சி எல்லாம் அங்கே வட்ட பக்கத்துக்கு வரும்.
சரி, யாரு சொல்லிட்டீங்க? அடுத்து யார் தான் சொன்னீங்க இப்போ?
ஆரோ வீடியோ போய் பார்த்தீங்கன்னா தெரியும், எத்தனை சொல்லியிருப்பேன்.
சரி, திரும்பி சொல்லுங்க மறுபடியும் ஸ்டார்ட்ல இருந்து.
நான் அப்கண்ட்ரி வெஜிடபிள்
இங்க பைக்கை எடுத்து எப்படி கட்டிட்டு போறான்னு பாருங்க.
வடிவா தெரியுமா தெரியும். நான் கேமரா லென்ஸ் வச்ச பக்கம் வச்சிருக்கு, தெரியாது வெயில்.
ஓகே, ஆ ஒன்று.
பூசணிக்காய் அவ்வளோ இருக்கு. ஸோ ஒண்டோ
இப்ப சொல்லுங்க ஸ்டார்ட்ல இருந்து.
இப்போ திருப்பி சொல்லிடலாம் வா, அந்த ஃப்ளோவில் போயிட்டு எல்லாம் வைப்பர் இருக்கா போடும்.
வேணும்னு அடிக்கிறான். நான் கேட்டு தாய் தந்தை படைத்தாரா, இல்லை பிள்ளை என்னை கேட்டு பிறந்தாளா.
இந்த காரில் பாட்டை போட்டுவிடுங்க, காரில் பாட்டை போட்டுவிடுங்க. வீட்டையும் கேட்டு தாங்க முடியலை, காருக்குள்ள இருந்தாலும் தாங்க முடியல.
நேற்று நீங்க என்ன பாட்டை போட்டு நைட்டு எழுப்பி அந்த பாட்டுக்கு மீனிங் கேட்டீங்க? என்னன்னா மாலையிடும் சொந்தம் மணி போத்த பந்தம் ஆனாலும் அன்பு
அப்ப இல்லை, வயதானாலும் என்ன வாலிபங்களோடும் வயதாகி வயதாகி போகும் ஆனாலும்
வாலிபங்களோடும் வயதான கூடும் ஆனாலும் அன்பு மாறாதது. அன்பான மனைவி அது அது எனக்கு அதானே போட்டீங்க. அப்ப அப்ப ஹலோ ஹலோ அப்ப
உங்களுக்காக போட்டோம்னா நீங்க அப்படியே வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்காக போட்டோம்னா நீங்களும் அப்படியே வச்சுக்கொள்ளுங்க.
வாலிபங்களோடும் வயதாக கூடும் ஆனாலும் அன்பு மாறாதது.
இதான் அந்த பைக் ஏற்றிட்டு போறாங்க பாருங்க.
அன்பான மனைவி அதுக்கான மனைவி சிரித்தாலே ஆனந்தமே. Mayu, உங்களோட ஃபேவரட் சாங்கை சொல்லுங்க பாப்போம்.
சுவிஸுக்கு வந்த அப்புறம் பாட்டு கேட்கறது குறைவு தான், தேவைப்படும்.
இல்ல, உங்களோட ஃபேவரட் சாங் எப்பவும் மாறாத சாங் உண்டு.
விக்ரம்ட படத்துல, விக்ரம்ட படத்துல இருக்கு அந்த பாட்டு.
ஆ, ஸ்கெட்ச் படத்துல உங்களோட ரிங் டோன் என் கண்ணுக்குள்ள ஒன்ன வச்சதால நெஞ்சுக்குள்ள ஒன்னு அதுதானே.
ம்
அதான் Mayu எனக்கு கால் பண்ண வார ரிங் டோன், அதான் எனக்கு தெரிஞ்சது உடனே. என்னோட ஃபேவரட் சாங் சொல்லுங்க பாப்போம்.
உங்களோட போயிடுச்சா உங்களுக்கு தானே தெரியும், எனக்கு தெரியும்.
இல்ல, ஆனா நீங்க என்னை பத்தி புரிஞ்சிருந்தீங்கன்னா சொல்லுவீங்க, இப்ப ஈஸியா சொல்லுவீங்க.
பச்சை கிளிகள் தோழமை
நான் யாரோட ஃபேனுன்னு யோசிங்க.
சரியா? யாருக்கு தெரியும்?
ஐயோ இப்படி சொல்லாதீங்க, திரும்பவும் நான் யாரோட ஃபேனுன்னு சொல்லுங்க, யோசிச்சு பாருங்க.
அவரு
எவரு
சின்னவர்,
எவரு சின்னவரு?
அவர் சின்னவர் தான்.
சரி, அதுல
அப்பாடா இப்பதான் கண்முழிக்க முடியுமா
சாங்க சொல்லுங்க.
தெரியாது. சிம்புடையார்
சரி, சாங்க சொல்லுங்க, எந்த சாங்குன்னு.
மன்மதன் படத்துல
பரவாயில்ல, என்ன சாங்?
ஜோதிகா அவங்க சிம்புவும் படிச்சிருவாங்க.
மன்மதன் படத்துல ஜோதிகா சிம்பு தான் வாராங்க.
ஏ வேற ஆக்கள் இல்லையா?
வேற யாரு வாராங்க?
இந்த இவா இருக்கா ரீமாசன்,
யாரு? ரீமாசன் எங்க இதுல வராது, அது வல்லவன்ல இல்ல வாரா ரீமாசன்.
அது வல்லவன்
எனக்கு ஞாபகம் இருக்கு, வல்லவன் மூவி வந்த டைம்ல ஃபேமிலியா போனோம், சித்தப்பா அத்தை அவங்க எல்லாரும் போகும்போது ஜில்லுன்னு ஒரு காதலுக்கு தான் போறோம். பார்த்தா ஜில்லுன்னு ஒரு காதல்ன்ற ரீல்ஸ் நான் சொல்லுவாங்க, ரீல்ஸ் பட்டி அது இல்லையா.
ரைட். ம்
கடைசியில பார்த்தது நாங்க வல்லவன். என்ன செய்யறது, but one of my favourite படம் அது, மன்மத வல்லவன்.
இன்னொன்னு ஒரு முக்கியமான கேள்வி இன்ஸ்டாகிராம்ல வந்துச்சு Mayu, என்ன தெரியுமா?
ம்
Thiru, நீங்க நிஜமாவே மேரிட் தானா? எஸ், நான் மேரிட். இவர் தான் என்னோட ஹஸ்பண்ட். ஆனா ஏன் கேட்டீங்கன்னு எனக்கு தெரியும். நான் கேட்கும் போது நீங்க சொன்னீங்க இல்ல கையில ரிங்கை காணோம் அதுன்னு. ஏன் என்னோட கையில ரிங் இல்லை Mayu?
சரியா, எங்கே போச்சு?
நோ, ரிங் வந்து நான் மேரி பண்ணும்போது ஒரு சைஸ்ல இருந்தேன். இப்போ ஒரு சைஸ்ல இருக்கனால ரிங் வந்து போட்டாலும் கலண்டு விழுந்துரும்.
இப்போ நீங்கள் என்ன சாட்டோட சாட்டா புது ரிங் செஞ்சு தர சொல்ல போகிறீங்க? ஆ ஆ
அப்படிலாம் இல்லை.
வாவ் வாவ் வாவ், எப்படி புல்மையினம் பசுமாடுகள்.
பச்சை கிளிகள் தோளோடு பட்டு குயிலோடு.
காலையிலே ஒரு வடிவுதான்
யாரு நீங்களா?
மரங்களை சுத்தி. நாங்கள் எப்பயே சட்டியில் இருக்க கூட்டம் வாங்கி காட்டுட்டோம்.
சரி, நாங்க இங்க கட் பண்ணிட்டு அங்க போயிட்டு தொடருவோம். என்ன சொல்றீங்க? அப்படி எதுவும் சுவாரஸ்யமா எதுவும் வந்துச்சுன்னா காமிப்போம். What do you say?
What you say?
அது எந்த படம்ப்பா அந்த song?
What you say? Boys.
பாய்ஸா ஃப்ரெண்ட்ஸா?
Boys.
சரிகமே பதே.
வணக்கம்.
ஆ,
அதாவது
ஏதாவது
மலையண்ட உயரத்துக்கிட்ட பனிப்புவாரா முகில் கூட்டமானது தெரியல, பனியாக தான் இருக்கும், பனிப்படலம்.
ஒரு முகில், ஒரு பன்னீர் இல்லை,
முகில் இல்லை, இது பனிப்படலம்.
இது பன்னீர் இல்லை.
பன்னீர் இல்லை, பனி,
அட பனி, அது அட பனியா?
பனிப்படலம்.
அந்த வடிவேலு படம் தம்பி ஆவுன்னா வெள்ளை கொடியை தூக்கிட்டு வந்துடுறாங்க.
முன்னால் என்ன போகுது?
ஆம்புலன்ஸ்,
ஆம்புலன்ஸுக்கு தமிழ்
உயிரை காப்பாற்றும் பெட்டி.
நாய் எனக்கு மறந்து போச்சு.
அப்ப
உயிர் காவு வண்டி. ஏன்
உயிர் காவல் வண்டியோ?
உயிர் காவு வண்டி.
காவு என்னத்து காவு வாங்க போகுது?
ஆம்புலன்ஸுக்கு அவசர சிகிச்சை.
அவசர சிகிச்சை.
அவசர சிகிச்சை, எமர்ஜென்சி சர்ஜரி,
சர்ஜரினா
சிகிச்சை.
இப்ப நான் இப்ப இதுக்கு எடுக்க போற பாருங்க.
சிகிச்சைக்கு ட்ரீட்மெண்ட்.
அரசு ஆம்புலன்ஸுக்கு என்ன தமிழ்ல மறந்து போச்சு.
யாராச்சும் தெரிஞ்ச கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, ஆம்புலன்ஸுக்கு தமிழ் என்ன? அவசர சிகிச்சை வண்டி தான்.
நோய் காவு வண்டி.
இருங்க,
இந்திய பாஷையில் சொல்ல போனா நோய் காவு வண்டி,
நாம இதை காட்டாதீங்க, நான் சொல்றேன், வெயிட் பண்ணுங்க. நோய் காவு வண்டியா? யாரை காவு வாங்க போறீங்க? வெயிட் பண்ணுங்க.
நோயாளர் காவு வண்டி.
ChatGPT, ஆம்புலன்ஸை தமிழில் எப்படி சொல்லுவது?
நாங்க படிக்கிற இருந்தாலும் சர்ச்சு புட்டி இருந்தா அங்க போயிருப்போம் நாங்க.
இருங்க, வேலை செய்யல.
சரி, நான் இப்போது செம்ம நன்றாகவே இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு என்ன மாதிரி உதவி வேண்டும்?
நானும் நல்லா இருக்கேன், ஆனா ஆம்புலன்ஸை தமிழில் எப்படி சொல்லுவது?
நான் எப்போதும் தயாராகவே இருக்கேன். நீங்க என்ன சொல்லணும்னா அதை கண்டிப்பாக சொல்லுங்கள். எந்த நேரத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும் உதவி செய்ய தயாராக இருக்கேன்.
Hey buddy, hey buddy, can you translate ambulance in Tamil?
Of course, just let me know what you'd like to translate and I'll help you out.
Yeah, I need the word in Tamil, and the word is ambulance.
நான் அந்த வார்த்தையை மொழிபெயர்க்க வேண்டும்.
Yes, can you translate ambulance in Tamil?
சரி, ஆம்புலன்ஸ் என்ற சொல்லை தமிழில் எப்படி மொழிபெயர்க்கலாம்?
சொல்லுங்களேன்.
நோயாளர் காவு வண்டி.
நான் தயார். நீங்க வேறு ஏதாவது வேண்டும் என்றால் சொல்லுங்க.
போய் நித்திரே கொள்ளையா.
சரி, நான் எப்போது அமைதியாக இருக்கேன்.
ஓகே,
எப்போதும் உங்களுக்கு தேவையான உதவி இருந்தால் எளிதாக சொல்லலாம்.
இந்த நித்ரா எலும்பு இல்லையாக்கா?
வாகனம் என்ற வகையில் ஆம்புலன்ஸை மொழிபெயர்க்கலாம்.
பாதுகாப்பு வாகனம்.
ஒரு பாதுகாப்பு வேணும்.
சரி, நல்லது. நான் இப்போதே அமைதியாக இருக்கிறேன்.
நோய் படி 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 வெயிட் படி.
ஏதாவது வேண்டுமென்றால் எப்போதும் சொல்லுங்க.
நோய் சிகிச்சை வண்டியை எப்படி சொல்லுவது?
நோயாளர் வண்டி, முதலுதவி வண்டி, திரிவூர்தி.
முதல் உதவி வண்டி.
All right, all right, all right. Wait, buddy. How do you say first aid vehicle? A first aid
எங்களுக்கு பின்னால் அலையா விருந்தாளி ஒரு ஆள் வர்றார். சிவப்பு கலர்ல ட்ரெயின், ட்ராம்
இது ட்ரெயின் தான்.
ட்ராம் போட்டுட்டாங்க. நிற்கிறாக்கள் ஏரோப்ளேன் காட்டலாம்னு பார்த்தா மிஸ் ஆயிட்டு.
இல்ல வரும், வாங்க பாருங்க.
ஆயா மேல ஒரு பனித்துளின்னு வாங்க, பனித்துளி அப்படியே தெரியுது பாருங்க.
என் பனி துளி பனி துளி பனி துளி.
சூரியன் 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 புல்மேல் விழுந்த பனித்துளியே எத்தனை நாளாய் எங்கிருந்தாய். அது புல்மேல் இல்லை, என்னென்னு வரும்?
புல் மேல் ஒரு பனித்துளி.
இல்லை, இப்ப நான் பாடின பாட்டு வேற மாதிரி வரும்.
இந்த ட்ரெயின் ட்ராம்.
Mayu,
என்ன சொன்னீங்க?
இப்ப நான் ஒரு பாட்டு பாடினேன், புல்மேல் அப்படி வராது, அது ஒரிஜினல் சாங்.
என்ன ராகம் படிக்கிறீங்க?
என் மேல் ஐயோ, நான் புல் மேல் வேற பாடுறேன், நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. என் மேல் விழுந்த பனித்துளியே எத்தனை நாளாய் எங்கிருந்தாய். மறுபடியும் நாங்கள் எங்கே வந்திருக்கோம்? கான்ஃபராமா தான் வந்திருக்கோம். காரணம் என்னது, நாங்கள் போன இடத்துல ஸ்டாக் இல்லை. ஸோ மறுபடியும் இங்கே ஸ்டாக் எடுக்க வந்திருக்கோம்.
இதுதான் நான் கடைசியாக பார்த்தது.
கேஷ் கலரில் இருக்குது தானே. இது வந்து என்ன தெரியுமா, கேஷியர்லேருந்து காசு அனுப்புகிற பைப் அப்படியே மெயினுக்கு போகுது. நீங்கள் too fast, but okay okay.
10 ரூபா.
20 franc Gutschein.
20 franc.
யா,
நான் முதல்ல எடுத்திருந்தேன்.
இப்போ சாமான் நீங்கள் வேண்டி முடியல தானே. இப்போ 20 எங்கே காணோம்?
ஸ்கேன் பண்ண சொல்லு இருக்கு.
ஸ்கேன் பண்ணுங்க இருக்கா.